எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். கும்பராசி நேயர்களே, கும்ப லக்னத்து நேயர்களே, ராசி கும்பம், லக்னம் எதுவாக இருந்தாலும் இந்த பலன்கள் பொருந்தி வரும்படியாக பொறுமையோடு கணித்து உங்களுக்காக இந்த பதிவை தருகின்றேன். எனது அன்பு நேயர்களே, நிச்சயமாக ஜென்மச்சனியிலே முன்னேற்றமா, அது எப்படி என்று கேட்கும் போது ஒரு சந்தோஷம் பிறக்கக்கூடிய அமைப்பு. உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் எப்படி சிறப்பு செய்கிறார் என்பதை பற்றி இந்த பதிவிலே காண்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். அன்பர்களே, கும்பராசிக்காரர்களே, உங்களுக்கு ஜென்மச்சனி என்று முகத்திலே பொலிவு குறையக்கூடிய நிலை ஒன்று ஏற்படும். அந்த முகப்பொலிவை இழக்காமல் இருக்கும்போது வெற்றி என்பது வரும். ஆகினாலே எப்போதுமே எந்த நிலை என்றாலும் ஒரு சந்தோஷ நிலைக்கு மனதை மாற்றுவது ஒரு எளிய பரிகாரம். உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் இப்போது ஏழரை சனி காலத்திலே ஜென்மச்சனி என்று இருக்கும்போது அந்த ராசிநாதன் எந்த சனி பகவான் இந்த ஏழரை சனியை ஏற்படுத்துகிறாரோ அந்த சனி பகவானே உங்களுக்கு ராசிநாதன். மூல திரிகோணமும் உங்களுடைய கும்பராசிதான். ஆகினாலே சொந்த வீட்டிலே அமரும் போது சிற்சில பிரச்சனைகளை கூட கண்டு காணாது விடுவது போல உங்களுக்கு பல நிலைகளிலே பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதிலே ஒரு சுமூகமான நிலை ஏற்படுத்த சனி பகவான் முயல்வார். அந்த முயல்வார் என்று ஏன் சொல்கிறேன் என்றால், சனி பகவான் முழுக்க முழுக்க தர்மவான், நீதிபதி. தர்மத்தை நீதியை நிலைநாட்டுவதில் சனி பகவானுக்கு நிகர் சனி பகவான் தான். சொந்த வீடாக இருந்தாலும் சொந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் பூர்வ ஜென்ம வினைக்கு தண்டனையையும் இந்த ஜென்மத்திலே தெரிந்து செய்த தவறுகளுக்கான படிப்பினையையும் வரக்கூடிய ஆபத்துக்களை உணர்த்தக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படுத்துவார். இது எப்படி என்றால் ஒரு எச்சரிக்கை பலகை. வருங்காலத்திலே இதற்கு முன்பு இருந்த காலத்திலே உங்களுக்கு தீங்கிழைத்த தருணங்களை உங்களுக்கு காட்டித் தருவார். இந்த ஆண்டு மிக சிறப்பாக அமையும். ஏன் முக்கியமானது, எதுவெல்லாம் நடக்கும் என்று பார்ப்போம். உங்களுடைய தொழில், வியாபாரம், கேரியர் இதை பார்க்கும்போது நிச்சயமாக சனி பகவான் ஒரு முன்னேற்ற நிலையை உங்களுக்கு ஏற்படுத்துவார். ஒரு மாற்றம் என்பது இருக்கும். அந்த மாற்றத்தை நீங்கள் பற்றி கொள்ளும் போது ஒரு முன்னேற்றம் இருக்கும். இருக்கக்கூடிய இடத்திலிருந்து ஒரு வேலை என்றாலும் ஒரு வேலையில ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வோடு கூடிய ஒரு மாற்றம் என்பது இருக்கும். அந்த மாற்றத்தை வரும்போது அனுசரித்து ஏற்றுக்கொள்ளும் போது மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கான வழியை ஏற்படுத்தி தந்து விடுவார். இருந்தாலும் மாற்றம் என்பது இருக்கும். ஒரு இடத்திலிருந்து நீங்கள் மாறக்கூடிய அந்த நிலை என்பது ஏற்படும். வீடு என்றாலும் கூட வீடு மாற்றம் என்பது ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. சொந்த வீடாக இருந்தாலும் கூட வேலையின் காரணமாக வெளியூர் அல்லது வெளி நாடுகளுக்கு செல்லக்கூடிய அந்த வாய்ப்பு என்பது பிரகாசமாக இருக்கிறது. இருக்கும் இடத்திலிருந்து சற்று மாற்றி போடுவதே சனி பகவானுடைய சித்து விளையாட்டுகளில் ஒன்று.
மேலும் ஒரு சந்தோஷ செய்தி என்ன? திருமணமாகாமல் இருக்கிறார்கள், திருமண வயதை தாண்டக்கூடிய நிலையில இருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக திருமணம் என்பது கைகூடக்கூடிய அமைப்பு. இது சுப விரயத்தன்மைகளிலே மிகப்பெரிய ஒரு அருமையை தரும். நிச்சயமாக எப்படி என்றாலும் சரி, வரக்கூடிய மே மாதத்தில், மே 2024 இந்த 2024க்குள் தடைபட்டிருந்த திருமணம் என்பது நிச்சயமாக நடக்கும். சரி, திருமணம் நடக்கும், திருமணம் ஆகி இருக்கிறது, அந்த திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? நிச்சயமாக திருமண வாழ்க்கையில விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய பல நிலைகள் ஏற்படும். விட்டு கொடுத்து செல்லவில்லை என்றால் கெட்டு போகக்கூடிய சூழ்நிலை என்பது நிச்சயமாக இருக்கும். இப்போது புதிதாக திருமணமாகி இருக்கிறது, குழந்தை இருக்கிறது, ஏதேனும் ஒரு வம்பு வழக்கில் ஈடுபட்டு கணவன் மனைவி பிரிந்திருந்தால் அங்கு இரு தரப்பிலும் தவறான நடத்தைக்கான வழிவகைகளை ஏற்படுத்திவிடக்கூடிய கிரக நிலைகள். பின்னர் ஒன்று சேர்ந்தாலும் கூட இந்த பழக்கம் என்பது தவறான பழக்கமாக தொடர் வாழ்க்கைகளிலே பல பிரச்சனைகளை தரும். ஆகையினால விட்டு கொடுத்து சென்று ஆலோசனை, தகுந்த பெரியவர்களுடைய ஆலோசனையோடு எந்த பிரச்சனையானாலும் பேசி தீர்த்து கொள்வதே திருமண பந்தத்திற்குள் ஏற்கனவே இருக்கக்கூடியவர்களுக்கு சிறப்பை தரும். ஜென்மச்சனி காலத்திலே ஏதேனும் சண்டை சச்சரவின் காரணமாக பிரியும் போது அந்த பிரிவு பின்னர் இணைவிலே தான் முடியும். இருந்தாலும் கூட அது ஒரு ஏழரை சனியினுடைய அந்த பனிஷ்மெண்ட் போல தொடர்ந்து வாழ்க்கையிலே தொடர்ந்து வரும். அப்படி பிரிந்து சேர்ந்து விளையாடுவதை தவிர்த்து சேர்ந்தே இருந்து பிரச்சனைகளை சமாளிப்பது சிறப்பை தரும். மிக அசுபர் சனி பகவான் என்றிருந்தாலும் கூட அவர் தண்டனையை ஏன் தருகிறார்? பிரச்சனை நீங்கள் இந்த ஜென்ம வாழ்க்கையிலே தெரிந்து செய்யக்கூடிய பிரச்சனை பூர்வ ஜென்ம வினைகளுக்கு அவர் தருவார். பூர்வ ஜென்ம வினைக்கு நீங்கள் தற்சமயம் ஒன்றும் செய்ய முடியாது. குறிப்பாக இந்த 2024ஆம் ஆண்டில செவ்வாய்க்கான வழிபாடு, செவ்வாய்க்கிழமை தோறும் அதிகாலையில எழுந்து சூரியன் எழுவதற்கு முன்பாக எழுந்து சூரியனுக்கு அர்க்கியம் செய்து செவ்வாய்க்கான இனிய வழிபாடு, எளிய வழிபாடான முருகனை வேண்டுவது. உங்களுடைய வீட்டிற்கு அருகே இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு சென்று வழிபட்டாலும் சரி, இல்லை என்றால் திருத்தணி, சுவாமிமலை போன்ற இடங்களுக்கு சென்று வேண்டுவது என்பது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்ற நிலை. பொதுவாக குடும்பத்திலே பிரச்சனைகள் இல்லாமல் வைத்திருக்கும். குழந்தைகள் உங்களுக்கு எதிர்நிலை எடுக்காமல் அல்லது குழந்தைகளால் எதிர்நிலைக்கு நீங்கள் சென்று விடாமல் இருப்பதற்கான மிகப்பெரிய ஒரு வழியை இது ஏற்படுத்தும். அது மட்டுமல்ல, குரு பகவான் மே மாதம் வரை மூன்றாம் இடத்துல இருப்பார். இப்போது நேர்கதியில இருக்கக்கூடிய இந்த 3 மாதம், அதாவது 4 மாதம் இருப்பார். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் 2024 மூன்றாம் இடத்திலே அவர் நேர்கதி பயணம். 2023 முடியும் போது டிசம்பர் 31 தான் குரு பகவான் வக்கரகதியை முடித்து நேர்கதிக்கு மாறுகிறார்.
இப்போது அவர் 4ஆம் நிலைக்கு செல்லக்கூடியது மே 1, 2024. அப்போது உங்களுக்கு 12ஆம் இடத்திலே குருவினுடைய பார்வை பலம் இருக்கும். இப்போதும் கூட எந்த ஒரு விரயம் என்றாலும் சுப விரயமாக இருக்கும். இந்த காலகட்டத்திலே உங்களிடம் ஏதேனும் பணம் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அப்படி ஏற்படும் போது நிலம் வாங்கி வைப்பது அல்லது இல்லத்திலே தடைபட்டு இருக்கக்கூடிய திருமணம் போன்ற வைபவங்களை நடத்துவது, கட்டி முடிக்கப்படாமல் இருக்கக்கூடிய வீடுகளிலே கட்டி குடிபுகக்கூடிய முயற்சியை எடுப்பது, இல்லை என்றால் இருக்கக்கூடிய வீட்டிலே கூடுதலான வசதிகளை ஏற்படுத்த அந்த பணத்தை செலவு செய்வது என்ற விரய செலவுகள் நிச்சயமாக ஏற்படும். ஆகையினால் சுப விரயம் என்பது இருக்கும். கேது அஷ்டமஸ்தானத்தில இருந்து ஒரு அற்புதத்தை செய்கிறார். கும்பராசி என்பர்களே, உங்களுக்கு கேது அஷ்டமஸ்தானத்தில் 8இலே அமர்ந்திருக்கும் போது புதனினுடைய வீட்டிலே இருந்து இந்த 2024ஆம் ஆண்டு முழுக்க ஒரு புதனாகவே உங்களுக்கு சிறப்பு பலன்களை தருவார். குறிப்பாக வருட துவக்கத்திலே ஒரு 3 அல்லது 4 மாதங்களுக்கு ஏப்ரல் மாதம் வரை அற்புதமான நிலையிலே அவர் செவ்வாயினுடைய அந்த நட்சத்திர சாரம் பெறுவது என்பது மேலும் உங்களுக்கு சிறப்பு, ஒரு தைரியத்தை தரும், ஒரு தெம்பை தரும். ஆகையினாலே தான் சொன்னேன், விநாயகர் வழிபாடு கூடவே முருகனுடைய வழிபாடு என்பது மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு சந்தோஷ செய்திகளை நிறைக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். அது மட்டுமல்ல, ஆழ்ந்த ஞானத்தை பெறக்கூடிய அமைப்பு எல்லா விஷயங்களிலுமே இருக்கும். ஒரு விஷயத்திலே ஒரு ஆழ்ந்த ஞானம் உங்களுக்கு ஏற்படும் போது மற்றவர்கள் நிச்சயமாக பாராட்டுவதோடு மட்டுமல்லாமல் ஒரு அரசு வேலையிலோ தனியார் நிறுவனத்திலோ இருந்தால் ஒரு ஊக்கத்தொகை, ஒரு புகழ், ஒரு பாராட்டு பத்திரம் என்றெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. இவையெல்லாம் கேது எப்போது செய்வார் என்றால், உங்கள் பக்கம் நல்ல சிந்தனை இருக்க வேண்டும், அனைவரும் முன்னேற வேண்டும் என்ற நிலை இருக்க வேண்டும். உங்களுக்கு ஏதேனும் சிறு சில இடைஞ்சல்களை செய்தாலும் உடனடியாக வெஞ்சன்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பழி வாங்குகிறேன் என்ற அந்த குணம் தொற்றிக்கொண்டால் நிச்சயமாக வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போட்டுவிடும். சனி பகவான் ஜென்மச்சனியில இருக்கும்போது கேது அஷ்டமத்தில இருந்து ஒரு படாத பாடுபடுத்திவிடும். ஆகையினாலே வழக்குகளிலே லாபத்தை தர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நல்ல சிந்தனையிலே நல்ல சக்தியை பாய்ச்சக்கூடிய கேது அவர் 5ஆம் இடத்திலும் வேலை செய்வார். 5ஆம் இடத்திலே வேலை செய்யும் போது உங்களுடைய பாக்கியங்களை கூட்டித் தருவார். குழந்தை வழியிலே சிறப்பை தருவார். உங்களுடைய புத்திர பாக்கியத்தை, குறிப்பாக ஆண் குழந்தைகளுக்கான வாய்ப்புகளை ஏதேனும் தடை இருந்தாலும் கூட சில சில மருத்துவங்களின் மூலமாக உடனடியாக குழந்தை பேருக்கான வாய்ப்பை தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. இறை வழிபாடு என்பது மிகப்பெரிய ஒரு நற்பயன் என்று தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறேன் உங்களுக்கு. ராகு இரண்டிலே இருக்கிறார். எதிலுமே அவசரம் காட்டக்கூடாது. கையிருப்பு என்பது நிச்சயமாக உயரக்கூடிய, அதாவது சேவிங்ஸ், பேங்க் பேலன்ஸ் உயர்த்தக்கூடிய வேலையை ராகு பார்ப்பார். நீங்கள் நேர்மையோடு சனி பகவான் தரக்கூடிய எந்த ஒரு சிந்தனையானாலும் நற்சிந்தனையாக மாற்றி செயல்படும் போது, அமைதியாக உங்களுடைய மனநிலையை வைத்துக் கொள்ளும் போது பேங்க் பேலன்ஸ் உயரும்.
பழிவாங்கும் குணம், தீய வழிகளிலே செலவழிப்பது, தேவையற்ற ஒரு முரண்பாடான காதல், வயதுக்கு மீறிய காதல், உங்களுடைய நடத்தை என்பது ஒரு மாற்றம் ஏற்படும் போது அந்த நடத்தையிலே தவறான நடத்தை என்று மக்கள் சொல்லக்கூடிய, பொதுவான மக்கள் சொல்லக்கூடிய நிலையில நீங்கள் இருந்தால் மிகப்பெரிய ஒரு தடுமாற்றத்தை சந்திக்கக்கூடிய நிலை இருக்கும். இல்லை என்றால் நான் பல பதிவுகளிலே சொல்லி இருக்கின்றேன், 2024 சோபிக்கக்கூடிய, ஷைன் செய்யக்கூடிய ராசிகளிலே கும்பராசியும் ஒன்று என்று சொல்லி இருக்கிறேன். ஆகையினாலே அவசர புத்தி என்பது கூடாது. துர்போதனை, யாரேனும் உங்களை ஏற்றி விடுகிறார்கள், தப்பாக ஏதேனும் சொல்கிறார்கள் என்றால் அது உங்களுக்கு தெரியும். உணர்ச்சி வசப்பட்டு பிரச்சனைக்குள் சிக்கவே சிக்காதீர்கள். விட்டு கொடுத்து செல்வதன் மூலமாக ஒருவர் கெட்டு போனதாக வரலாறு இல்லை. பார்க்க அப்படி தோன்றலாம், இருந்தாலும் வளர்ச்சி என்பது வந்து கொண்டே இருக்கும். ஆகையினாலே வளர்ச்சி வேண்டும் என்றால் துர்போதனைகளுக்கு ஆளாகாமல் நல்ல சிந்தனையுடைய உங்களுடைய நலன் விரும்பிகளை நாடி நீங்களே சென்று எந்த ஒரு விஷயமானாலும் நல்ல ஆலோசனையின்படி செய்யும் போது சிறப்பு ஏற்படும். யாருடைய ஒரு பேச்சிற்கும் துர்போதனைக்கும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகக்கூடிய தருணங்கள் பல வரும். ஆனால் உடனடியாக இன்ஃப்ளூயன்ஸ் மூலமாக ஏதேனும் செய்துவிட்டு கோபம், திடீர் கோபம், ஒரு ஆணவ கோபம் வந்துவிடும். நம்மை விட யாரும் இல்லை என்று சில சமயங்களிலே தோணும். அதனால் ஏற்படக்கூடிய விளைவு பல வருடங்கள் பிரச்சனையை தரும். வரக்கூடிய அர்த்தாஷ்டமம் வரும். இந்த ஏழரை சனி முடிந்த பின்பாக ஒரு சில வருடங்கள் பின்பு, ஒரு 3 அல்லது 2.5 ஆண்டுகளுக்கு பின்பு வரக்கூடிய அர்த்தாஷ்டமத்திலே மீண்டும் மீண்டும் உங்களுக்கு இப்போது நீங்கள் செய்யக்கூடிய பிரச்சனைக்கான விளைவுகளை அப்போது தர துவங்கிவிடும். ஆகினாலே அப்படி எந்த விதமான தவறான துர்போதனையிலும் சிக்காதீர்கள். மாணவர்களே, கல்வியிலே உங்களுக்கு நாட்டம் அதிகமாக வேண்டும். ஏனென்றால் 50-50 என்று தான் சொல்ல வேண்டும் கல்வியிலே. அப்படி மிகப்பெரிய உயர்வு வேண்டுமென்றால் தொடர்ந்து அதிகாலையிலே எழ வேண்டும். சூரியனுக்கு தினமும் அர்க்கியம் செய்ய வேண்டும். புதன் பகவானை ஒவ்வொரு புதன்கிழமைகளிலும் உங்கள் திருக்கரங்களாலேயே, திருக்கரங்கள் என்று ஏன் சொல்கிறேன் என்றால் கும்பராசிக்காரர்கள் பலருக்கு நல்லது செய்யக்கூடிய கரங்களை உடையவர்கள். ஆகையினால் தான் உங்களை திருக்கரங்கள் என்று சொல்வேன். மகர ராசியிலே திருவோணம் இருக்கும், அது திருமாலினுடைய நட்சத்திரம். அந்த திருமால் கொடுக்கக்கூடிய விஷயம் கும்பத்திலிருந்து அற்புதங்கள் எல்லாம் இருக்கும். ஆகையினால் அப்படிப்பட்ட கும்பராசிக்காரர்களே, உங்களுடைய கரங்களால் பசுந்தீவனத்தை பசுமாடு போன்ற மிருகங்களுக்கு புதன்கிழமைகளில் தரும்போது அது ஒரு எளிய பரிகாரமாக இருக்கும். பல ஆயிரம் செலவழித்து பல கோயில்களுக்கு சென்று வருவது, பரிகாரம் செய்வது, யாக ஹோமங்களை எல்லாம் வீட்டிலே செய்வது என்பதெல்லாம் சிறப்பாகத்தான் இருக்கும். முடியவில்லை என்றால் எளிதான இந்த விஷயங்களை செய்யுங்கள். வெள்ளிக்கிழமைகளிலே மாலை வேளையில 6 நெய் தீபங்களை ஏற்றி வீட்டிலே மகாலட்சுமியை நினைத்து பூஜை செய்து வாருங்கள். ஒரு நிவேதனம், இனிப்பை வைத்து நிவேதனம் செய்வது மேலும் சிறப்பை தரும். குரு பகவான் உங்களுக்கு 4ஆம் இடத்திற்கு செல்லும் போது குடும்பத்திலே பிரச்சனைகள் வராமல் நீங்கள் தான் பார்த்து கொள்ள வேண்டும். அதுல விட்டு கொடுத்து செல்லுங்கள் என்று சொல்லிவிட்டேன். திருமண வாழ்க்கையில இருப்பவர்கள் விட்டு கொடுத்து செல்வதன் மூலமாக சிறப்பு. அது மட்டுமல்ல, இந்த மே மாதத்திற்கு பின்பாக உங்களுடைய தொழிலில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமாக ஓரளவிற்கு குறைந்து ஒரு முன்னேற்ற நிலைக்கு சென்றுவிடும். இதுவரை எதுவும் பயந்து கொண்டே இருந்த விஷயங்களை நீங்கள் இப்போது தெளிவான ஒரு முடிவு கிடைக்கும். அதன் மூலமாக தொழிலிலே வெற்றி. ஆகையினாலே ஜீவனம் சார்ந்த விஷயங்களிலே வருமானங்களிலே பிரச்சனை இல்லாமல் தொடர் ஏற்றம் முன்னேற்றம் என்பதை காண முடியும். திருமண வாழ்க்கையிலே ஏப்ரல் மாதம் வரை ஏதேனும் ஒரு சில சில சிக்கல் வரும், விட்டு கொடுத்து செல்லுங்கள். அதே போல் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய மாதம் என்று சொன்னால் மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதங்களிலே மிக முக்கியமாக நீங்கள் இந்த 4 மாதம் மிக கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் திருமண வாழ்க்கையிலே தேவையற்ற சச்சரவு, பிரிவு, பிரிவுக்கு பின் இணைவெல்லாம் வேண்டாம் என்று ஆரம்பத்திலேயே சொல்லிவிட்டேன். ஆகையினாலே விட்டு கொடுத்து சென்று சற்று அமைதி காப்பது என்பது சிறப்பை தரும். காதல் கைகூடும். இளைஞர்களுக்கு காதல் கைகூடும். அதுவும் காதலித்து திருமணம் செய்து வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற நல்ல நோக்கம் என்றால் மிகப்பெரிய வெற்றி அதிலே கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. பேச்சிலே கவனமாக இருங்கள். பேச்சில் கவனம், நிதானம் என்பது நிச்சயமாக தேவை. கடன் போன்ற விஷயங்களிலே புதிதாக ஈடுபடாதீர்கள். புதிதாக கடன் வாங்கி மிகப்பெரிய ஒரு வியாபாரத்தை துவக்குகிறேன், வெற்றியை துவக்குகிறேன், வெற்றி கிடைத்துவிடும் என்று அபார நம்பிக்கைகளுள் ஈடுபடாமல் இருந்து இருக்கக்கூடிய நிலையில எப்படி அதை முன்னேற்ற பாதைக்கு இருக்கக்கூடிய விஷயங்களை வைத்து எப்படி வருமானத்தை பெருக்கிக் கொள்வது என்பதை பற்றி பார்க்க வேண்டும். 2024 உங்களுக்கு பல நிலைகளிலே சிறப்பை தருகிறது. உங்களுடைய அஜாகிரதை, கவனமின்மை, ஆணவப்போக்கு அல்லது நல்லது நினைக்காமல் அல்லது நினைக்கக்கூடிய நிலைகள் ஏதேனும் இருந்தால் மட்டுமே தான் பிரச்சனைகள் துவங்க ஆரம்பிக்கும். உடல் நலத்தை பொறுத்தவரை எந்த வயதினரானாலும் சிறு சிறு உடல்நிலை உபாதைகள் தெரிந்தவுடனேயே வைத்தியம் செய்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் தலைவலி, ஏதேனும் அதன் காரணமாக ஏற்படக்கூடிய உபாதைகள் வேலைகளை கெடுக்கக்கூடிய அபாயம் இருக்கிறது. தொடர்ந்து மருத்துவம் ஏதேனும் மருந்து மாத்திரை சாப்பிடுகிறீர்கள் என்றால் அந்த விஷயங்களை கண்ணும் கருத்துமாக இருந்து உடல் நலத்தை பேண வேண்டும். மருத்துவ செக்கப், டாக்டர் செக்கப் செய்ய வேண்டும் என்றால் அதை குறித்த நேரத்திலே செய்யுங்கள். சனிக்கிழமைகளிலே அனுமன் வழிபாடு செய்வது, அனுமன் சாலிசா சொல்வது, அனுமன் கோயில் அருகிலே இருந்தால் சென்று அதனுடைய தரிசனம் பார்ப்பது, தினம்தோறும் அதிகாலையில் 10 நிமிடம், இரவிலே தூங்கப் போவதற்கு முன்பு ஒரு 10 நிமிடம் தியானம் செய்வது ஜென்மச்சனியினுடைய பலன்களை அல்லது அதனுடைய தாக்கத்தை குறைத்து அனுகூல பலன்களை ஏற்றித்தரும். எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்த ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் கும்பராசியில இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.